தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் முக்கிய பயங்கரவாதிகளில் முக்கியமானவர்கள் IS பயங்கரவாதிகள். IS அமைப்பின் இந்தியாவுக்கான தலைவனாக இருந்தவன் Saquib Nachan. இந்தியாவில் பல கொடூர தாக்குதலை நடத்தியவன். 57 வயதான Saquib Nachan டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தான். அவனுக்கு திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. டாக்டர்கள் பரிசோதனையில் அவனுக்கு மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டது தெரியவந்தது. சாஃப்தார்ஜங் மருத்துவமனையில் அவனை போலீசார் சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனளிக்காமல் இப்போது அவன் இறந்துவிட்டான். Saquib Nachan மிகவும் கொடிய பயங்கரவாதி. IS பயங்கரவாதிகளின் இந்தியாவுக்கான தலைவனாக இருந்தான். மகாராஷ்டிராவின் பத்காவில் பிறந்த இவன் BCom வரை படித்தான். பிசினஸ் செய்து வந்த இவன் பின்னர் பயங்கரவாத அமைப்பில் சேர்ந்தான். இந்திய இஸ்லாமிய மாணவர் இயக்கத்திலும் முக்கிய பொறுப்பு வகித்தான். 2001 இந்த அமைப்புக்கு மத்திய அரசு தடை விதித்தது. தொடர்ந்து IS பயங்கரவாத அமைப்பில் தீவிரமாக செயல்பட்ட Saquib Nachan 2002, 2003 நடந்த சக்தி வாய்ந்த குண்டு வெடிப்புகளை முன்னின்று நடத்தினான். முதலில் Mumbai சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் குண்டு வெடித்தது. இதில் 27 பேர் பலத்த காயமடைந்தனர். பின்னர் வயல் பார்லே பகுதியில் நடந்த குண்டு வெடிப்பில் ஒருவர் கொல்லப்பட்டார், 25 பேர் காயமடைந்தனர். முலுண்ட் ரயில்வே ஸ்டேஷனில் நின்ற ஒரு ரயிலில் குண்டு வெடித்தது. இதில் 11 பேர் கொல்லப்பட்டனர், 82 பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல்களுக்கு மூளையாக இருந்தவன் Saquib Nachan தான். அவனையும் அவனது கூட்டாளிகளையும் போலீசார் கைது செய்தனர். கைதான போது அவன் கையில் AK-56 ரக துப்பாக்கி இருந்தது. விசாரணை முடிவில் Saquib நாச்சனுக்கு கோர்ட் 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. தண்டனை முடிந்து 2017ஆம் ஆண்டு வெளியே வந்தான். இந்து அமைப்பு தலைவர்களை கொலை செய்ய தொடர்ந்து சதி திட்டம் தீட்டி வந்தான். இதற்காக பட்காவில் உள்ள மலைப்பகுதிகளில் Saquib Nachan ஆட்கள் ஆயுத பயிற்சி பெற்றனர். 2023 மீண்டும் Saquib நாச்சனை அவன் டெல்லி மற்றும் Mumbai யில் மிக கொடிய குண்டுவெடிப்பை நிகழ்த்த சதி திட்டம் போட்டதும் தெரியவந்தது. இது தொடர்பாக விசாரணை கைதியாக திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தான். இந்த நிலையில்தான் மூளையில் இரத்த கசிவு காரணமாக Saquib Nachan மரணமடைந்திருக்கிறான்.